தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி. சமாதானத்தின் ராஜ்யம். பிலிப்பியர் 4:7. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். வாசிக்க வேண்டிய பகுதி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வரை. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமேன். நீதி என்பது தேவனுடன் சமாதானமாக இருக்கும் அனுபவம். தன் பாவங்கள் மன்னிக்கப்படாத வரையில் ஒருவன் குற்ற உணர்வுடையவனாகவும் ஆக்கினை தீர்ப்புக்கு பாத்திரனாகவும் காணப்படுகிறான். அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே தேவன் அவனை ஒரு மீறுதலின் மகனாக நோக்காமல் தம்முடைய கிருபையினாலும் விசுவாசத்தினாலும் தமக்கு அருமையான இயேசு கிறிஸ்துவுக்குள் ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருக்கு முன்பாக குற்றமற்ற நிலையை நாம் அடைந்தவுடன் தேவன் தமது சமாதானத்தை நமது உள்ளத்திலும் மனதிலும் ஊற்றுகிறார். சமாதானம் என்பது குலைக்கப்படாத ஒரு மனநிலை. வேதத்தின்படி சமாதானம் என்பது ஒன்றிற்கும் குறைவற்ற ஒரு முழுமை நிலையை அடைவது. எந்தவித தேவையினாலும் அவன் துன்பப்படுவதில்லை. அது நம்மை சுற்றியுள்ள எந்த சூழ்நிலைக்கும் மேற்பட்டது. சூழ்நிலையை பொறுத்தது அல்ல. தேவ சமாதானம் மனோ தத்துவ ரீதியையும் அறிவியலின் எல்லைகளையும் கடந்து செல்கிறது. தேவ சமாதானம் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அது தெய்வத்துவம் வாய்ந்தது. அது மாற்றம் ஏற்பட்டு குறைவுபடுவதல்ல. அது வல்லமையானது. நம்மை பாதுகாக்க வல்லது. சாத்தான் வரும்போது அவனை அழித்து உங்களுக்கு பாதுகாப்பை தர வல்லது. தேவனுடன் நாம் சமாதானமாக இருப்பது நம்முடைய நற்காரியங்களை பொறுத்தது அல்ல. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மீது நாம் கொண்டிருக்கும் விசுவாசத்தை மாத்திரம் பொறுத்தது. பிதாவிற்கு முன் இயேசுவை போலவே நாம் காட்சியளிக்கும்படி நம்மை வெண்மையாய் மாற்றக்கூடியது இரத்தமே. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.